வணக்கம். பெண்களுடைய நட்பு தொண்ணூறு சதவிகிதம் திருமணத்துக்கு அப்புறம் வெறும் நினைவுகளாக மட்டும்தாங்க இருக்கு. வைரமுத்து அவர்கள் தோழிமார்கதை அப்படிங்கிற ஒரு கவிதையில பெண்களுடைய நட்பை ரொம்ப உணர்வு பூர்வமா வெளிப்படுத்தி இருப்பாரு. அந்த கவிதையை இப்ப நான் உங்களுக்காக சொல்றேன். முடிஞ்ச வரைக்கும் அழுகாம உங்களுடைய நினைவுகளை நீங்களும் யோசிச்சு பாருங்க. ஆத்தோரம் பூத்த மரம், ஆணை கட்டும் புங்க மரம், புங்க மரத்தடியில் பூ விழுந்த மணல்வெளியில் பேன் பார்த்த சிறுவயசு பெண்ணே நினைவிருக்கா? சிறுக்கி மக பாவாட சீக்கிரமா அவருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கட்டிவிட, பட்டு சிறுகயிறு பட்ட இடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் நீ என்ன வச்ச நினைவிருக்கா? மருதாணி வச்ச விரல் மடங்காம நான் இருக்க, நாசமா போன நடுமுதுகு தான் அரிக்க, சுருக்காணி ஓடி வந்து சொரிஞ்ச கதை நினைவிருக்கா? கருவாட்டு பானையில சிறுவாட்டு காசெடுத்து கோனார் கடை தேடி குச்சி ஐசு ஒண்ணு வாங்கி, நான் திங்க நீ கொடுக்க, நீ திங்க நான் கொடுக்க, கலங்கிய ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட, பல்லால் கடிச்சு பங்கு போட்ட வேளையிலே வீதி மண்ணில் ரெண்டு துண்டா விழுந்துடுச்சே நினைவிருக்கா? வெள்ளாறு சலசலக்க வெயில் போல நிலவடிக்க, வெள்ளி துருவல் போல் வெள்ளை மணல் பளபளக்க, கண்ணாமூச்சி ஆடையில கால் கொலுச நீ தொலைக்க, சூடுவப்பா கலவின்னு சொல்லி சொல்லி நீ எழுக, ஏன் காலு கொலுச எடுத்து உனக்கு மாட்டி விட்டு என் வீட்டில் நொக்கு பெத்த ஏண்டி நினைவிருக்கா? பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து விட, என்னமோ ஏதோன்னு சாகத்தான் போறேன்னு சத்தம் போட்டு நாங்கத்த விறுவிறுன்னு கொண்டாந்து வீடு சேர்த்த நினைவிருக்கா? ஒன்னா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு தின்னோம், பிரியாதிருக்க ஒரு பெரிய வழி யோசிச்சோம், ஒரு புருஷங்கட்டி ஒரு வீட்டில் குடியேறி சக்களத்தியா வாழ சம்மதிச்சோம் நினைவிருக்கா? ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு புரியாது, எப்படியோ விரிவானோ இடி விழுந்த ஓடானோ, வரட்டூரு தாண்டி வாக்கப்பட்டு நீ போக, தண்ணியெல்லாம் காட்டுக்கு தாலி கட்டி நான் போக, ஓம் புள்ள ஓம் புருஷ ஓம் பொழப்பு உன்னோட, ஏன் புள்ள ஏன் புருஷ ஏன் பொழப்பு என்னோட, நாளும் கடந்துடுச்சு நரை கூட விழுந்துடுச்சு, வயித்துல வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துடுச்சு, ஆத்தோரம் பூத்த மரம் ஆணை கட்டும் புங்க மரம் போன வருஷத்து புயல் காத்தில் விழுந்துடுச்சே நினைவிருக்கா? இந்த கவிதைய நான் சொல்றப்போ உண்மையாவே என்னுடைய சின்ன வயசு நட்பு வந்து எனக்கு அப்படியே ஞாபகத்துக்கு வருதுங்க.
என்னோட சித்தப்பா பொண்ணு ஜெயசாந்தி அப்படின்னு ஒரு பொண்ணு, அப்புறம் மகேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்ட்ஸ். இவங்க எல்லாருமே வந்து சின்ன வயசுல நாங்க பள்ளிக்கூடம் போறப்போ ஏகப்பட்ட போட்டிகள் சண்டைகள் இருந்தாலும் அந்த சின்ன வயசு நட்பு இருக்கு பாத்தீங்களா, அது இப்ப வரைக்கும் நான் யோசிச்சு பார்த்துட்டே இருப்பேன். இன்னைக்கு வரைக்கும் பெண்களுடைய நட்பு வந்து வெறும் போன் கால்ல மட்டும் தாங்க இருக்கு. போன்ல கூட அதிகமா பேசிக்க முடியாத சூழ்நிலையில தான் இன்னைக்கு வரைக்கும் பெண்கள் இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி நட்புகள் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிச்சயமா இருக்கும். அந்த மாதிரி அதுலயும் முக்கியமா நைன்டிஸ் கிட்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய நட்பு ரொம்ப ரொம்ப ஆழமானதா இருக்கும். கடைசி வரைக்கும் நினைவுல மட்டுமே அவங்களுடைய நட்புகள் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கும் நட்புகள் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.